ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் எப்படி இதை எதிர்க்கிறாரு அப்படின்னு கேட்கிறார்.
கரெக்ட் தான். நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் அமைப்புகளிடம் கருத்து கேட்டு அதற்கென்று அமைக்கப்பட்ட குழு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கு. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை வந்து ஒரு அரசியல் கட்சி யோசிக்கணும். வெறுமனே வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக எதிர்க்க கூடாது. அதனால திரு விஜய் அவர்கள் அப்படி சொல்றாருன்னா அவர் மாதிரி இன்னும் நிறைய கட்சிகள் சொல்றாங்க. இன்றைக்கு மத்திய அரசு அதை வந்து எப்படி மக்களிடம் தெளிவாக கூறுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அதை திரு விஜய் அவர்களும் அதை திறந்த மனசோட பரிசீலிக்கணும். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா திருப்பி திருப்பி அவர் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அவர் தனியாக ஒரு டீம் வச்சிருக்காங்கிறாரு, அவங்க அறிக்கை கொடுக்குறாங்கிறாங்க, அதையெல்லாம் அவங்க ஸ்டடி பண்ணணும்.
மேடம், பிராமணர்களை வந்துட்டு மேடம்
அப்படியாவது முதல்வர் வருகைக்காக கோயம்புத்தூருக்கு ரோடு போட்டா நல்லதுதாங்க. நானும் எத்தனையோ தடவை கேட்டேன், அசம்பிளியில பேசிட்டேன். கேட்டா உங்களுக்கு தான் அதிகமா நிதி கொடுக்குறாங்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல ரோடுங்க இன்னும் சரியாக மாட்டேங்குது. முதலமைச்சர் வருகைக்காக கோயம்புத்தூர்ல ரோடு போடுறாங்க அப்படின்னு சொன்னா அடிக்கடி முதல்வர் வர வேண்டும் அப்படின்னு நான் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா என்னோட கோயம்புத்தூர் மக்கள் நல்ல ரோடுல போனா சரி.
200 கோடி.
200 கோடி தான் கொடுத்தங்கிறாங்களேப்பா. எப்ப கேட்டாலும் 200 கோடி கொடுத்தங்கிறாங்க. அந்த 200 கோடிக்கு அவர்கள் கணக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னோட தெற்கு தொகுதியில எத்தனை போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
மேடம், பிராமணர்கள் மேல அந்த தவறா பேசினாலும் PCR act போடணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்திருக்கு.
அதாவது இந்த சமுதாயத்துல ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களை பற்றி விமர்சனம் வரும்போது அவர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மேல ஒரு விஷயத்தை வச்சோம் அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பதற்கு என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் பிராமண சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அது இன்று நேற்றல்ல, திராவிடர் கழகம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி காலம் வரை பிராமணர்களோட மொழியை வந்து கேவலப்படுத்துறது, பிராமண சமுதாயத்தை பத்தி அவதூறு பரப்புறது. அதனால் அந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டி இருக்கு. அவர்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை.
ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட அரசு நிகழ்ச்சிக்காக குடுமிக்கு வந்து கட்சி சிம்பல் போட்ட டிஷர்ட் போடுறாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் கூட போட்டுருக்காங்க. அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்காங்க. பாஜக.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. ஆனா அரசாங்கத்தோட நிகழ்ச்சியில கட்சி சின்னங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு மரபு ரீதியா சரியானது அல்ல. அது வந்து அவர் வந்து இந்த விமர்சனங்களை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு.
ஜார்க்கண்ட் தேர்தலில் பாஜக வந்து சிலிண்டர் 500 ரூபாய்க்கும் பெண்களுக்கு வந்து 2100 ரூபாய் மாதம் கொடுத்ததா வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க. இந்த நாட்டிலேயே பெண்களுக்கு மாதாந்திரம் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கியதுங்கிறத மத்திய பிரதேசத்தோட பாஜக அரசு.
இன்றைக்கு இந்தியாவில் முன்னோடி மாநிலம் அப்படின்னு சொல்ற தமிழ்நாடு கூட பின்னாலதான் கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாயி. ஆனால் மத்திய பிரதேச பாஜக அரசு தான் நாட்டிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு மாதாந்திர தொகையை வழங்கிய அரசு. அதனால் ஜார்க்கண்டில் வந்து கொடுக்கறதுக்கு அங்க எங்களோட வாக்குறுதி கொடுத்துருக்கோம், அதை கொடுக்கவும் போறோம். இன்றைக்கு மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசு அங்க பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இது பெண்களுக்கு அவர்களை எம்பவர் பண்றதுக்கான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக பாஜக அதை முன்னெடுக்கிறது, எடுத்து செய்கிறது. கொடுத்த வாக்குறுதி நாங்க காப்பாத்துறோம். ஆனால் ஜார்க்கண்ட் ஆகட்டும், மகாராஷ்டிராவில் ஏற்கனவே பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதாகட்டும், சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் வந்து முழுவீச்சில் நடந்துட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. வெகு நிச்சயமாக ஹரியானாவில் எல்லா ஊடகங்களும் அங்கு காங்கிரஸ் வரும்னு சொன்னாங்க. ஆனால் மக்கள் பாஜகவிற்கு வாக்களித்தார்கள். இப்ப சொல்றோம், மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் நிச்சயமாக பிஜேபி அரசு தான் அமைய போகிறது.
சண்டிகர்ல இதுல நீங்க பிரச்சாரம் போட்டு போயிருந்தீங்க இல்லையா? லாஸ்ட் ஹரியானா இதெல்லாம் பிரச்சாரத்துக்கு, ஹரியானாவுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தீங்க.
ஹரியானாவில் ஆமா,
இப்போ இது வயநாடு பை எலெக்ஷன் நடக்குது, அதுக்காக பிரச்சாரத்துக்கு போறீங்க.
நேத்து பாலக்காடு இடைத்தேர்தல் பிரச்சாரம் போயிருக்கேன். வயநாடுக்கு 8ஆம் தேதி போறேன். அங்க மகளிர் அணி நிகழ்ச்சிகள்ல அங்க கலந்துக்கிறேன்.
அது எப்படி
ஸ்டேட் கவர்மெண்ட்ல பல கோரிக்கைகள் சொன்னீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ரீசெண்ட் டைம்ல வந்து நிதியமைச்சர் வந்தபோது தொழில்துறை கொடுத்தாங்க. என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு, அது சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க?
ஜிஎஸ்டி தொடர்பாக கோவை கோயம்புத்தூர்ல இருந்து வந்த தொழில் அமைப்புகளோட அத்தனை கோரிக்கைகளும் இதற்கென்று அமைக்கப்பட்ட அமைச்சரவை குழுவுக்கு அவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். நாடு முழுக்க இருக்கிறதோட இதையும் சேர்த்து பரிசீலனை செஞ்சு வராங்க. எதுவெல்லாம் நிறைவேற்றப்படத்தக்க அம்சங்களோ உடனடியாக நிறைவேற்றப்படும்.
அக்கா, வயநாடு தேர்தலில் வந்து பிரியங்கா காந்தி மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு வெற்றி பெறுவாங்கன்ற ஒரு கருத்து கணிப்பு ஒன்று இருக்கு.
மேடம், நேற்று மத்திய ரயில்வே அமைச்சர் வந்து
கருத்து கணிப்புகள் தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பார்ப்போம்.
மேடம்,
அங்க வந்து எங்களோட வேட்பாளருக்கு அவ்வளவு வரவேற்பு இருக்கு.
இல்லை
மத்திய ரயில்வே அமைச்சர் நேற்று ரயில்வே ஸ்டேஷன் வந்திருந்தாரு. கோவைக்கான ஏதாவது திட்டம்
நேற்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட கோயம்புத்தூர் தொடர்பாக, இந்த பகுதி தொடர்பாக நிறைய ரயில்வே கோரிக்கைகளை அவர்கிட்ட மனுவாகவும் கொடுத்துருக்கோம், நேரடியாகவும் அவர்கிட்ட பேசியிருக்கேன். அதுல ஒரு சிலதெல்லாம் உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பண்ணித்தரேன் அப்படின்னு இருக்காரு. அதிகாரிகளுக்கு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு சிங்காநல்லூர்ல ட்ரெயின் நின்று போறது, நார்த் கோயம்புத்தூரோட ரயில்வே ஸ்டேஷன் டெவலப்மெண்ட், கோயம்புத்தூரோட ஜங்ஷனை உலகத்தரத்திலான ரயில்வே நிலையமா மாத்துறதுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்ட பேசியிருக்கேன். டிசம்பர் இல்லைன்னா ஜனவரியில ஒரு நாள் முழுமையாக கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
அமரன் படத்துக்கு அண்ணாமலை வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. பாதிக்கலாம்.
நிச்சயமா அமரன் படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுல குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைஞர்கள் எப்படி மத்தியில இருக்கக்கூடிய நம்முடைய ராணுவம் இந்த நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் ரொம்ப உதவிகரமா இருக்கும். தமிழ்நாட்டுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு தேசப்பற்று இருக்கக்கூடிய படமா அமரன் படத்தை பார்க்கிறோம். அந்த படக்குழுவினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஹீரோவா நடிச்சவரும் சரி, இயக்குனர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதுல எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் என்னன்னா, இந்த மாதிரி படத்தை திரு கமலஹாசன் அவர்கள் தயாரித்து அதை ரெட் ஜெயிண்ட் மூவி வந்து விநியோகம் பண்றாங்க.
கமலஹாசன்.
அவங்க செய்யற எத்தனையோ காரியங்கள் எல்லாம் இருந்தா கூட ஏதோ ஒரு நல்ல காரியத்தை பண்ணியிருக்காங்க. ரெட் ஜெயிண்ட்டுக்கு வியாபாரம் நல்லா ஆகட்டும், வாழ்த்துறோம். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கூல் காலேஜ் குழந்தைங்களுக்கு இலவசமா போட்டு காட்டணும். ரெட் ஜெயிண்ட் மூவி அவங்க அந்த நிறுவனம் நிறைய லாபம் சம்பாதிக்கட்டும், அவங்க நல்லாவே இருக்கட்டும். ஆனா இந்த படத்தை ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக போட்டு காட்ட வேண்டும். மாநிலத்தினுடைய முதல்வர் ரசித்த அமரன் படத்தை தமிழகத்தினுடைய மாணவ செல்வங்கள் ரசிக்க வேண்டும் என்பது என்னோட கோரிக்கை. ஆனால் அந்த படத்துக்கு வரி விலக்கு வேணும்னா கொடுக்கறது கூடவே இலவசமா அந்த எல்லா இடத்துலையும் மாணவர்களுக்கு அமரன் திரைப்படத்தை மாநிலத்தினுடைய முதல்வர் போட்டு காட்டுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.